போகிறோம்னா 1997இல் ஒரு கிரைம் ஆக்ஷன் படமாக ரிலீஸ் ஆன excess baggage படம் எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த படம் வந்து உங்களுக்கு யூடியூப்பில் தமிழ் டப்பிங்லேயே அவைலபிளாக இருக்குது. இப்போ இந்த படத்தில் கதை என்னன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நம்ம ஹீரோயின் எமிலி வந்து ஒரு மல்டி மில்லியனர் பொண்ணு. ஆனால் அவங்க அப்பா கிட்ட இருந்து இவளுக்கு பாசம் எதுவும் கிடைக்காதனால அவரை பாசத்தை காட்ட வைக்கிறதுக்காக நிறையா வேலைகள் பண்ணுறா. அப்படி ஒரு தடவை பண்ணும்போது தன்னை யாரோ கடத்திக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி இவளே ட்ராமா பண்ணி அவள் கார் டிக்கிக்குள்ள ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கும்போது எதிர்பாராம நம்ம ஹீரோ வின்சென்ட் வந்து அந்த காரை கடத்திட்டு போயிடுறாப்புல. இதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு பாண்டிங் கிரியேட் ஆகி ஒரு லவ்வும் ஒர்க் ஆகுது. இதுக்கப்புறம் என்னென்ன சம்பவங்கள் நடந்துச்சுன்றதான் இந்த படத்தோட கதை. இப்போ இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு கேட்டிங்கன்னா, தமிழ் டப்பிங் ரொம்ப நீட்டாக அருமையாக பண்ணி கொடுத்துருந்தாங்க. படத்தில் இந்த சீன் நல்லா இருந்துச்சு, அந்த சீன் நல்லா இருந்துச்சு, அந்த சீன் சூப்பராக இருந்துச்சுல இப்படி சொல்கிறாப்புல இருக்கே தவிர ஓவராலாக படமாக பார்க்கும்போது நமக்கு அவ்வளோவா எங்கேயுமே படம் ஒர்க் அவுட் ஆகலைன்னு தான் சொல்லணும். ஏன்னா நிறையா இடங்களில் வந்து படம் ரொம்ப ஸ்லோவாக போகிற மாதிரி தான் இருந்துச்சு. கிளைமேக்ஸை நெருக்கி போகும்போதெல்லாம் ரொம்ப என்னடா இழுத்துக்கிட்டே இருக்கீங்க, எப்போ தான்டா முடிப்பீங்க படத்தை அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ இந்த படத்தை ட்ரை பண்ணலாமா என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தை ஸ்கிப் பண்ணுறதே பெட்ரு தான். ஏன்னா ரொம்ப சீன்ஸ் லேக்காக தான் போய்க்கிருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.